Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியாத நிலைமையில இருக்கேன். ஏன்னா ஒரு பொட்டு தூக்கம் இல்லை நைட்லேருந்து. உங்களுக்கு தெரியும், நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி 12 மணிக்கு ஓனர் வர சொன்னார், 2 மணி ஆச்சு இன்னும் வரல, ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக அவர் வந்தது 3 மணிக்கு. 3 மணிக்கு வந்து கூட அவர் வந்தது இல்லாமல் அவங்க ஃப்ரெண்டையும் வர இட்டுன்னு வந்தார். அவங்க ஃப்ரெண்டும் என் கார்லேயே வரவே அவர் இட்டுன்னு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு நான் வந்து அதுக்கப்புறம் எங்கே தூங்குறது? ஒரு 2 மணி நேரம் தான் டைம் கிடச்சிச்சு. அந்த 2 மணி நேரம் என்னால் தூங்கவே முடியல. 6:30 மணிக்கு அப்புறம் ஸ்கூலுக்கு எழுந்துச்சி ரெடியாக கிளம்பிட்டேன். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து தூங்கலான்னு பார்த்தா இந்த வராண்டா கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். பையன் ஃபோன் பண்ணான். பையன் ஃபோன் பண்ணி, குமார் தூங்கிடாத, என்னை இட்டுன்னு போய் என்னுடைய காலேஜில் விட்டு வான்னா. அப்புறம் அவனுக்கோசரம் தூங்காமல் உக்காந்து இருந்து போய் காலேஜில் விட்டுட்டு வந்து இப்போ தான் குளிச்சுட்டு ஒரு டீ ஒன்று குடிக்க போகிறேன். ஒன்றும் தூங்க இல்லை. என் கண்ணில் அப்படியே நெருப்பு கட்டி எடுத்து வச்ச மாரி இருக்குது. தன்னாலே கண்ணு கலங்கி தண்ணி வருது, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ கூட தூங்கலான்னு பார்த்தாலும் இன்னும் 1 மணி நேரம் தான் இருக்குது. அப்புறம் திரும்ப ஸ்கூலுக்கு கிளம்பி போகணும். அந்த 1 மணி நேரம் தூக்கம் தூங்கி தலைவலி வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீ குடிச்சிட்டு வெயிட் பண்ணுறேன். ஒரு மணி நேரம் சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் 10 நிமிட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறேன். போயிட்டு பசங்களை இட்டுன்னு வரேன். திருப்பியும் 4 மணிக்கு போய் பையனை வர இட்டுன்னு வரணும் காலேஜ் முடிஞ்ச அப்புறம். முடியல. பாவம் மனுஷன் 4 மணிக்கு காலேஜ் முடியுன்ட்டு 12 மணிக்கே ஃபோன் பண்ணிட்டான். குமார் வந்து என்னை இட்டுன்னு போயின்ட்டு 1:30 மணிக்கு இப்போ பசங்களுக்கு ஸ்கூல் முடியும். நான் இப்போ 1 மணி நேரத்துக்குள்ளே போய் பையனை இட்டுன்னு வரணும். பையன் எங்கே இருக்கான்னா, ஒரு ஏர்போர்ட் போகிற வழியில் ஒரு ஸ்டேடியம் ஒன்று இருக்கும், பெரிய ஸ்டேடியம். அதுக்கு பின்னாடி இருக்கான். இப்போ அவனை போய் நான் எப்படி இட்டுன்னு வரதுன்னு தெரில. டிராஃபிக்காக இருக்குமான்னு தெரில, பயமாக. டிராஃபிக் இல்லைன்னா ஓரளவுக்கு ஓடி ஓடி வந்துடுவேன். டிராஃபிக் இருந்தால் தான் பிரச்சனை. ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு போவோம். இதுதான் அந்த ஸ்டேடியம், ஏர்போர்ட் போகிற வழியில் இருக்கிற ஸ்டேடியம். டிராஃபிக் கொஞ்சம் பாருங்கள். மணி இப்போ 12:21 ஆயிடுச்சு. 1 மணிக்குள்ளே நான் எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு தெரில. டிராஃபிக் வர ஒரு பக்கம். இப்படி தெரிஞ்சிருந்தா நான் வெயிட் பண்ணியே பையனை இட்டுன்னு போயிருப்பேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நிமிஷம் கூட ஆயிடுச்சு. 1:30க்கு விடுவாங்க பையனுக்கு, சின்ன பையனுக்கு ஸ்கூலு. 1:31க்கு கரெக்டாக ஸ்கூலுக்கிட்ட வந்து நிற்கிறேன்.
ஐயோ, அந்த பையன் கூட அக்கப்போராக இருக்குதுங்க. வீட்டு கிட்ட வந்துட்டேன். அதுக்கப்புறம் சொல்கிறான், குமார் நான் கார் கொடுத்தல, அதுக்கு பதிலாக ஒரு கார் தரேன்னாங்கல்ல, அது ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்குது, போய் வாங்கின்னு வரலாமா அப்படின்ட்டு. டேய் 1:30 மணிக்கு ஸ்கூலில் இருக்கணும்டா, பசங்களை விட்டுருவாங்கன்றேன். இரு நான் மாமாட்ட பேசுறேன்னா மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பேசின்னு வரான். அப்புறம் மாமா பிடிச்சி திட்டிட்டாங்க அவனை, வா ஸ்கூலுக்கு போகணும் பசங்களை இட்டுன்னு வர அப்படி இப்படின்ட்டு. நான் சொன்னேன், ஏன்டா அந்த இது அப்பயே சொல்லியிருந்தான், உன் காலேஜ்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு 5 நிமிஷம் தான், நான் போய் அப்படியே அந்த காரு உன்னை எடுக்கிற இடத்துல விட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்திருந்தேன் சொன்னதுக்கு ஈன்னு பல்ல காட்டினாரான். அதுக்கப்புறம் சொல்லிட்டு வந்தேன், நான் போய் பசங்களை இட்டுன்னு வரேன், கரெக்டாக 2:15க்கு கீழே வா, நான் போய் உன்னை கார் இட்டுன்னு வர வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி குமார் அப்படின்னு போய்க்கிறான் மேலே. இப்போதைக்கு ஸ்கூலில் வந்து வெயிட் பண்ணியிருக்கிறேன். தூக்கம் வர ஒரு பக்கம் வருது, பசி வர ஒரு பக்கம் எடுக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள். வெயிட் பண்ணி பசங்களை இட்டுன்னு போவோம். பையன் காரு சரி பண்ணுற வரைக்கும் அவனுக்கு வேறு ஒரு கார் எமர்ஜென்சிக்கு ஓட்டுறதுக்கு தராங்கன்னு சொல்லியிருந்தால அந்த கார் வாங்கின்னு வந்தாச்சு. பின்னாடி நிற்கிது இந்த கார் தான், கியா. நல்லா தான் இருக்குது. பையன்கிட்ட சொன்னேன், இப்போ தான் போய் வாங்கின்னு வந்தோம். இது லைட் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதுடா, இது வந்து ஏசி இது பண்ணுறது, அப்புறம் டேங்க்கு திறக்கணும்னா அங்கே கீழே இந்த இடத்துல இருக்கும். டேங்க்குக்கு டிக்கி திறக்கிறதுக்கெல்லாம் இந்த இடத்துல இருக்கும். அதெல்லாம் சொன்னேன், இதெல்லாம் திறக்கிறதுடா அப்படின்ட்டு. சரி குமார் சரி குமார்ன்ட்டு இது பண்ணிட்டு போயிருக்கிறான். நம்மளுக்கு சாப்பாடு வந்துக்குது, போய் சாப்பிடுவோம். லஞ்சு என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாமா? சாப்பாடு சிக்கனு, இது ஒரு குழம்பு, கருவாடுலாம் இருக்குது. கொஞ்சம் பிசைஞ்சி கருவாடு வச்சு இந்த பஜ்ஜி மிளகா வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். சேஸ் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது, சாப்பிடுவோம். மேடம் அவங்களோட ஃப்ரெண்டுக்கு சில பொருள் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம காரை ஓனர் எடுத்துன்னு போயிட்டார், அதனால் பையன் வாங்கின்னு வந்துக்கிற கியாவில் தான் போக போகிறோம். ஃபஸ்ட்டு டிக்கியில் பொருள் வச்சுட்டேன், நான் காட்டுறேன் என்னென்ன பொருள்னு. வந்து டிக்கி ஓப்பன் பண்ணுறது இங்கே கீழே இருக்கும். இதை இது தூக்கிட்டா எப்பவுமே இருக்கிற மாதிரி எண்ணெய், பருப்பு, அரிசி, அந்த பால் அதே தான். நான் இந்த பொருளை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வருவோம். இந்த பொருள் எங்கே கொடுக்கணும்னா சாத் அப்துல்லா கத்தா 8ல் இருக்குது, மேடத்தோட ஃப்ரெண்டு வீடு. அங்கே எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரலாம். நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, எங்கள் மேடத்துக்கு ஏதாவது யாருக்காவது கொடுக்கலனா தூக்கமே வராது. டெய்லி யாருக்காவது ஏதாவது ஒன்று கொடுத்துனே இருப்பாங்க. இந்த பொருளெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மாமா ஒரு 5 தினார் காசு கொடுத்துருந்தாங்க என்கிட்ட. அதில் ஒரு 600 பில்ஸ் பாக்கி இருந்துச்சு. மேடம் கால் பண்ணி, குமார் நான் காசு கொடுத்தேன்னா அதில் பேலன்ஸ் எதனா இருக்குதான்னு கேட்டாங்க. ஆமாம், ஒரு 600 பில்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி குமார், நீ எதனா வாங்கி சாப்பிட்டு வந்தால் போய் முன்னாடி இருக்கிற மற்றவங்களாம் வாங்கி சாப்பிடு அப்படின்ட்டாங்க. நம்ம சும்மா விடுவோமா, அதால் போய் மசக்கல் சாமான் ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வந்துட்டேன் நைட்டு டின்னருக்கு.
செம்ம சாஃப்டாக இருக்குது பன்னு, ஏன்னா சூடாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை சாப்பிட்டு படுக்க வேண்டியது தான். என்னோடய காரை ஓனர் எடுத்துன்னு போயிட்டார், பையனோட காரை அவன் வாங்கிக்கினான். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.